காரமடை அருகே கண்ணார்பாளையத்தில் கொரோனா சிகிச்சை மையத்தில் கொரோனா தடுப்பு சிறப்பு அதிகாரி அமர் குஸ்வாகா ஆய்வு. கோவை மாவட்டம் காரமடை அருகே உள்ள கண்ணார்பாளையத்தில் வித்யா விகாஸ் தனியார் பள்ளியில் கொரோனா சிகிச்சை மையம் அமைக்கப்பட்டு கொரோனாவால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. 100 படுக்கை வசதிகள் கொண்ட இந்த சிகிச்சை மையத்தில் மேட்டுப்பாளையம், அன்னூர் அதனை சுற்றியுள்ள பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இங்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டத்திற்கு கொரோனா தடுப்பு சிறப்பு அதிகாரியான ஊரக வளர்ச்சித்துறை கூடுதல் இயக்குநர் அமர் குஸ்வாகா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சிகிச்சை மையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் நோயாளிகளுக்கான மருத்துவ சிகிச்சை, உணவுகள் மற்றும் அடிப்படை வசதிகள் குறித்தும் நோயாளிகளின் ஆரோக்கியம் குறித்தும் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதனை அடுத்து சமீப நாட்களாக காரமடையின் ஊரக பகுதியில் அதிக அளவில் கொரோனா நோயாளிகள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை கட்டுப்படுத்த ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரிகள் மற்றும் சிக்காரம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானசேகரன், காரமடை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோருடன் ஆலோசனையும் நடத்தினார். இந்த ஆலோசனையில் சிக்காரம்பாளையம் ஊராட்சியில் உள்ள அனைத்து வீடுகளிலும் உள்ள பொதுமக்களையும் சந்தித்து அவர்களது உடல்நிலை குறித்து கணக்கெடுப்பு நடத்தி காய்ச்சல் மற்றும் சளி உள்ளவர்களை கண்டறிந்து சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்வதுடன் வீட்டு தனிமையில் உள்ளவர்களை கண்காணித்து அவர்களுக்கும் தேவையான உதவிகளையும் செய்ய அறிவுறுத்தினார்.